ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports சார்பாக உங்கள் மோகன்ராஜ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போறீங்களான்னு பார்த்துருக்கீங்க. ஓபிஎஸ் அணி மாறுகிறாரா? ஓபிஎஸ் சில தினங்களாகவே பார்த்தோன்னா பாஜகவுக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு எஜுகேஷன் ஃபண்டை தராமல் நீங்கள் ரொம்ப தாமதப்படுத்துறீங்க, சட்டப்படி குற்றம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு, அதாவது தமிழ்நாடுக்கு எஜுகேஷன் ஃபண்டை தரலன்னு சொல்லி பேசிக்கிட்டே வராரு. இது முழுக்க முழுக்க எதனால் அப்படி ஆக போதில்ல, ஓபிஎஸ்ஸை வந்து இயக்கிறது வந்து அவர் உண்மையிலே பேசுகிறாரா இல்லை யார் சொல்லி அப்படி பேசுறாரு நமக்கு தெரியல. ஓபிஎஸ் ஆல்ரெடி தர்மயுத்தன் போய் தனி கட்சி போனார், அதுக்கப்புறம் பாஜக பேச்சு கேட்டு போனார், எல்லாமே பாஜக பேச்சு கேட்டு தனி கட்சின்னு போனார், ஒன்றும் நடக்கலை. ஸோ இப்போ வந்து தினகரனோட சேர்ந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷனில் சுயேட்சையாக போட்டி போட்டார், எந்த அதுலேயும் தோல்வி அடைஞ்சார். இதெல்லாம் ஒரு துணை முதல் முதலமைச்சராக இருந்தவர் சில ஆண்டுகள். அதுக்கப்புறம் அவருக்கு தனிப்பட்ட சமூக செல்வாக்கை யூஸ் பண்ணி இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாரு முதலமைச்சர். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வருவாங்க, தன்னை அதிமுகவில் சேர்த்துக்காதனால அவர் ரொம்ப விரக்தியில் இருக்கிறனால இது மாதிரியான ஒரு கூட்டங்களை வந்து அவர் ஏற்படுத்துகிற மாதிரியும் பாஜகவுக்கு எதிராக பேசுறதுனால மறுபடியும் அவங்க அதிமுகவில் சேர்த்துப்பாங்கன்னு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அவர் தினகரன் வந்து விஜயோட கூட்டணி வச்சு ஒரு மிகப்பெரிய மூன்றாம் அணி மக்கள் நல கூட்டணி வந்து உருவாக்குறதுக்கு பிளான் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதனால் பாஜக எதிர்ப்பலையை உருவாக்குகிறாரா ஓபிஎஸ் அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்குது. இதுக்கான விளைவை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye.